Hello friends, welcome to CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நம்ம வர ஜாப்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வரோம். ரயில்வேல என்டிபிசியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரயில்வேல ஜேஇயாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிளர்க்கு போஸ்ட்டு, பிடிஓ ஆஃபீஸ், அங்கன்வாடி எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிகிட்டே வந்தோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா கால்நடையிலேருந்து நோட்டிஃபிகேஷன்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. மொத்தம் இரண்டு விதமான பதவிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேல்ரி, என்ன படிச்சிருக்கணும், எப்படி அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும் அப்படின்னு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற நோட்டிஃபிகேஷனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுதான். ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் உங்களோட நேமு, அதுக்கப்புறம் address, phone number, email ID, date of birth, அதுக்கப்புறம் உங்களோட ஸ்கூல் டீட்டெயில்ஸ். ஓகேவா? ஸ்கூலு, காலேஜ், இது அதனோட இயரு, யூனிவர்சிட்டி, என்ன சப்ஜெக்ட் படிச்சிங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்ற பேசிக் டீட்டெயில்ஸ் தான். சிம்பிளாக இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட டீட்டெயிலு. ஓகேவா? இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. நோட்டிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு விதமான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா district level animal welfare officer, ஏடபிள்யூஓன்னு சொல்லுவாங்க. அந்த போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிவிஎஸ்சி, ஓகேவா, வெட்டினரி சயின்ஸு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும், அண்ட் ஏஹெச் அந்த டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு தமிழ்நாடு வெட்டினரி கவுன்சிலில் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்கணும். அண்ட் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எலிஜிபிள் இருந்தால் நீங்கள் தாராளமாக இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். 56,000 ரூபாய் உங்களுக்கு மந்த்லி சேலரி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேவா? இது என்ன போஸ்டிங் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிமல் வெல்ஃபேர் ஆஃபீஸர். ஓகேவா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே ஜாப் போட்டாலும் ஒர்க் பண்ணுற மாதிரி அந்த வில்லிங்னஸ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் காமிச்சேன் இல்லையா, அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே ஃபில்அப் பண்ணி இந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அனிமல் வெல்ஃபேர் ஆஃபீஸருக்கு என்னென்ன ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை நீங்கள் தாராளமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் வெல்ஃபேர் ஆஃபீஸர் அதை பற்றி பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ வந்து ஜஸ்ட்டு நார்மல் அனிமல் வெல்ஃபேர் ஆஃபீஸருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதான் அதுக்கும் இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் டிகிரி வெட்டினரி சயின்ஸ் அப்படின்ட்டு. ஓகேவா? அது இல்லைன்னா எம்பிஎஸ்சி முடிச்சிருந்தாலும் ஓகே. ஓகேவா? அதான் வெட்டினரி சயின்ஸில் மாஸ்டர் முடிச்சிருந்தாலும் ஓகே. 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு வந்து கேட்குறேன். அதுக்கு வந்து 10 இயர் எக்ஸ்பீரியன்ஸ், இதுக்கு வந்து 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்டு இங்கிலீஷு, ஓகேவா? உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ரொஃபிஷியன்சி வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ் இங்கிலீஷ்லையும் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி, நல்லா ஃப்ளூயண்ட்டாக வர மாதிரி, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணும்போது அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து நீங்கள் ஒரு 5 இயர்ஸ் ஆச்சும் வசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் 35 வயசுலேருந்து 55 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. இந்த வெட்டினரி சர்ஜன்ஸ், ஓகேவா, அந்த போஸ்ட்டும் வந்து அதுக்கு என்னென்ன மாதிரியான ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா 40 வயசு வரலும் இருக்கிறவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தகுதியும் விருப்பமும் இருக்கிறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து 1 இயர் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 14 வரலும் வந்து கொடுத்துருக்காங்க. இதனோட அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மாவட்டம் முழுவதுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மொத்தம் 76 இடங்களுக்கு, ஓகேவா, 76 வேக்கண்ட்டு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் தான், பட்டு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும், சரிங்களா? தமிழில் வந்து சொல்லணும் அப்படின்னா மாவட்ட விலங்குகள் நல அலுவலர்னு சொல்லுவாங்க ஒரு போஸ்டிங், இன்னொரு போஸ்டிங் கால்நடை மருத்துவர்கள், சரிங்களா? இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் வேணும்னா உங்களுக்கு மெயில் ஐடி அண்டு மொபைல் நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து கால் பண்ணியும் வந்து கேட்டுக்கலாம். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுதுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வந்தது, அதனால தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.